புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். முப்பது பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை ஒரு நபர் வெட்டலாம். இருபத்தி ஒம்பது பேர் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இது ஒரு அடி அகலம் ரம்பத்தகடு. ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு ஒன்று தரும், மொத்தம் ரெண்டு பிளேடு தரும். ரெண்டு பிளேடும் தேஞ்சு முடித்த பிறகு ஒரு பிளேடோட விலை வந்து இரநூறுவா. இதில் வந்து பத்து விதமான கருவி மாட்டலாம். மல்டி மிஷினு. இப்போ நாங்கள் ஒரு கருவி மட்டும் மாட்டி விலை சொல்கிறோம். இன்னும் பத்து பத்து கருவிகள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சொல்கிறோம், தனித்தனியாக விலை வரும். இப்போ அந்த ஒரு அடி பிளேடு மாட்டி ரம்பத்தகடு மாட்டி இதனோட விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். இருபத்தி ஒம்பது பேர் ஈர வேலை செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆள் பார்க்கலாம். அதாவது முப்பது பேர் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய வேலையை அதில் ஒரு ஆள் பார்க்கலாம். நமக்கு வந்து ஒரு ஏக்கர்லேருந்து மூணு ஏக்கர் வரையும் ஒரு நாளைக்கு களை வெட்டலாம். அதாவது வந்து நம்ம விதை போட்ட இடம் போக தான் மீதி களை வெட்ட போகிறோம். அதனால் மூணு ஏக்கர் வரையும் வெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற வேகத்தை பொறுத்து, விதத்தை பொறுத்து வேலை ஆகும். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கலாம். நூற்றி அறுபது ரூபாலேருந்து இரநூறுபா வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.